அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இப்பதிவு வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அவர்களின் வாழ்வியல் சுருக்கம் தொடர்ச்சியில் பதிவு 7. வரலாறு தொடர்கிறது. சைவ சமயக்குரவர் நால்வரில் திருவாசகமும் திருக்கோவையாரும் பாடி அருளியவர் மாணிக்கவாசகப் பெருமான் ஆவார். அப்பெருமானாருக்கு இறைவன் குருவடிவில் வந்து காட்சி தந்து திருவடி தீக்கை அருளிய இடம் திருப்பெருந்துறை. இத்தலம் ஆவுடையார் கோயில் என்றும் வழங்கப் பெறுகிறது. இவ்வுண்மை திருமாலும் பன்றியாய் உருவெடுத்தும் காணாத் திருவடி உரு நாமறிய ஓர் அந்தணனாய் ஆட்கொண்டான் என்று அப்பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகப் பாடல் மூலம் தெளியப்படுகிறது. இப்பாடலில் வரும் அந்தணன் என்னும் சொல் இக்காலத்தே ஒரு ஜாதியினர் தங்களுக்கு சூட்டிக் கொண்டிருக்கும் சொற்பொருளுடையது அன்று. தமிழ் நூன் மறைப்படி நெறிப்படி அந்தணர் என்போர் அறவோர், மற்றெவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான் என்னும் பண்புச் சொல். மேலும் அந்தம் என்பது முடிவினைக் குறிப்பதனால் முடிவில் நிற்பவர், அதாவது மாயையைக் கடந்து அதன் முடிவினைப் பெற்றவர் என்பதுமாம். இப்பெருஞ்சிறப்புடைய திருப்பெருந்துறைக்கு ஐயா அவர்கள் லட்சுமண முதலியாருடன் ஒருமுறை சென்றபோது, அங்கு குருவடிவில் வந்து இறைவன் உபதேசம் செய்தருளிய இடத்தில் மாணிக்க வாசகப் பெருமானாராலேயே கட்டப்பட்ட கோயிலின் கரு அறையைக் கண்ணுற்றுள்ளார். உடன் சென்றவர்கள் அக்கருவறையைச் சுற்றி பிற்காலத்து மன்னர்களாலும் சைவ மட தம்பிரான்களாலும் கருங்கற்களால் விரித்து கட்டப்பட்டுள்ள கட்டிட அமைப்பையும் சிற்ப அழகையும் கண்டு மகிழ்ந்திருக்க, அக்கருவறையின் ஒவ்வொரு கல்லும் ஐயாவிடம் பேசியதாகவும் அதனால் மீண்டும் வருவேன் என்று சொல்லி திரும்பியதாகவும் பின்னர் கூறக் கேட்டோம். தைப்பூசம் தவறாதீர்கள் என்னும் வள்ளல் பெருமான் ஆணைப்படி ஐயா அவர்கள் கிருஷ்ணா பஸ் சர்வீஸ் உரிமையாளர் கிருஷ்ணசாமி முதலியாருடன் ஏறத்தாழ 30 ஆண்டுகளாக 1963இலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் தைப்பூச ஜோதி தரிசன விழாவிற்கு வடலூர் வந்து ஜோதி தரிசனம் கண்டு வழிபட்டு வந்துள்ளார். வள்ளல் பெருமானுக்கு அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அகத்தே காட்டிய அக்காட்சியை அன்பர்கள் வேண்டுகோளுக்கு இணங்க பிற மாந்தரும் அப்பேற்றினை பெறும் முகத்தான் புறத்தே குறியாக அமைக்கப்பட்டதே வடலூர் சத்திய ஞானசபையும் தைப்பூச ஜோதி தரிசனமும் என்பது வள்ளல் பெருமான் வரலாற்றினின்றும் அறியப்படுகிறது. உண்மை உணர்வோடு தைப்பூசந்தோறும் தவறாது வந்து வடலூர் சத்திய ஞானசபையிலே ஜோதியை தரிசனம் கண்டு வழிபட்டு வரின் அகத்தே அக்காட்சியைக் கண்டு உய்யும் பேறு பெறலாம் என்பதே வள்ளல் வாக்கு. அவ்வாக்கிற்கு ஏற்பவே ஐயா அவர்கள் அப்பேற்றினைப் பெறுவதையே தனது வாழ்வாக்கிக் கொண்டார். வள்ளல் விட்டுச் சென்ற பணியினை தொட்டு தொடர்ந்து ஆற்றி வரும் செயலே அக்கூற்றினை மெய்ப்பிப்பதாம். இச்சிறியேனும் 15 ஆண்டுகளாக ஐயா அவர்களுடன் தொடர்ந்து சென்று வரும் வாய்க்கப் பெற்றுள்ளேன். ஒவ்வொரு முறையும் வடலூர் வரும்போது தைப்பூச நாளைக்கு முன்னால் நெய்வேலி வந்து நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவனத்தில் டிராட்ஸ்மேனாக பணியாற்றி வரும் திருவத்திபுரம் கந்தசாமி அவர்கள் வீட்டில் தங்குவதும், அன்று இரவு வள்ளல் பெருமானால் பூர்வஞான சிதம்பரம் என்று விளக்கம் செய்யப்பட்ட சிதம்பரம் சென்று இரவு 10 மணிக்கு நடைபெறும் அர்த்தஜாம பூஜையினைக் கண்டு வழிபட்டு வருவதும் வழக்கமாகக் கொள்ளப்பட்டிருந்தது. அந்த பூஜையின் புறச் செயல்பாடுகளே பாமரர் முதலியோரையும் ஈர்த்து ஒன்றச் செய்யும் வெற்றியுடைத்தாம். எனின் அனக உணர்வுடையோர் அப்பரம்பரக் காட்சியில் தோய்வர் என்பது ஐயா அவர்களுடன் சென்றவர்களை என்ன கண்டீர்கள் என்ற வினாவிலிருந்து யூகிக்க முடிகிறது. இது புறக்காட்சி. அகக்காட்சி காணும் தகுதி பெற வேண்டும் என மொழிவார். இவ்விதம் தொடருங்கால் ஏற்கனவே ஒருமுறை திருப்பெருந்துறை சென்றிருந்தபோது மணிவாசகப் பெருமானால் அமைக்கப்பட்ட கருவறை ஐயாவுடன் பேசியதால் மீண்டும் வருவேன் என்று தனக்குத்தானே கூறிக்கொண்ட உணர்வு செயல்படத் தொடங்கியது. உத்தர ஞான சிதம்பரம் என்னும் வடலூரில் தைப்பூச ஜோதி தரிசனம் கண்டு அன்று மாலை திருப்பெருந்துறைக்கு பயணம் தொடரலாயிற்று. இப்பயணம் சுமார் 10 ஆண்டுகளாகத் தொடர்ந்தன. திருப்பெருந்துறையோடு ஐயாவுக்கு முற்பிறவிகளிலேயே நெருங்கிய தொடர்பு இருந்தன என்பது அவ்வப்போது நடந்த சில அற்புத நிகழ்ச்சிகள் வெளிப்படுத்தின. நெய்வேலி அன்பர்கள் சிலருடன் இச்சிறியேனுக்கும் ஐயாவுடன் ஒவ்வொரு முறையும் திருப்பெருந்துறை செல்லும் வாய்ப்பு கிடைத்து இத்தொடர் பயணத்தின் முதலில் கோயிலுள் சென்றபோது தலைமை குருக்கள், அக்கோயிலின் குருக்கள்மார்கள் நம்பியார்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். ஐயாவை வரவேற்று மாணிக்கவாசகரின் சிறப்பினையும் கோயில் வரலாற்றினையும் கூறி திருவாசகத்துக்கு ஒப்பான வேறு நூல் உலகில் இல்லை என்று புகழ்ந்துரைத்தார். அந்த சந்நிதானத்திலே அக்கூற்றை மறுக்கக்கூடாது என்பதாலும் ஆயினும் உண்மை வெளிப்பட வேண்டும் என்னும் நோக்காலும் அக்கூற்றுக்கு மறுமொழியாக திரு கூட்டல் வாச கூட்டல் அகம் என்றும் வள்ளலார் மூலம் வெளிப்பட்டது திரு கூட்டல் அருள் கூட்டல் பா என்றும் கூறி அமைந்தார். குருக்கள் அச்சொற்களின் பொருளாழத்தை உணர்ந்தவராய் அமைதி அடைந்தார்.
திருவாசக மன்னிக்கவும் மாணிக்கவாசகப் பெருமான் அகத்தே திரு வாசம் செய்தது என்பதும், வள்ளல் பெருமான் அகமே அருளாகி பா வெளிப்பட்டது என்பதும் இதனால் யூகித்து உணரலாம். மணிவாசகப் பெருமானால் அமைக்கப்பட்ட கருவறையின் மூலவருக்கு ஆத்மநாதர் என பெயர் வழங்கப்படுகிறது. மற்ற சிவன் கோயில்களிலே கருவறையில் அமைக்கப்பட்டுள்ள சிவலிங்க வடிவம் போன்றது அல்ல ஆத்மநாதர் வடிவம். ஆவுடையார் மட்டும் உண்டு. லிங்கம் கூம்பு வடிவம் இல்லை. மாணிக்கவாசகப் பெருமான் தான் பெற்ற அனுபவப் பேற்றை உலகத்தார் அறிந்து அவரும் அப்பேற்றினைப் பெற வேண்டும் என்னும் பேர் இரக்க நோக்கினால் அவ்விதம் அமைத்துக் காட்டியுள்ளார். சிவலிங்க வடிவத்தில் லிங்கம் காரண வடிவம், சிவம் ஆவுடையார் காரிய வடிவம், சக்தி காரணம் அருவம், காரியம் உருவம். ஆக சிவலிங்க வடிவம் அருவத்தையும் உருவத்தையும் சிவ சக்தியையும் குறிப்பதாம். சித்தமலம் அறுவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தன் எனக்கருளிய வாறு ஆர் பெறுவார் அச்சோவே என்றும், சிந்தைதனைத் தெளிவித்து சிவமாக்கி எனையாண்ட அந்தமிலா ஆனந்தம் என்றும் பாடியுள்ள அவரது கூற்றின் வாயிலாகவே அவர் சிவமானார் என்னும் உண்மை பெறப்படுகிறது. அதனாலேயே அங்கு இலிங்கம் இன்றி ஆவுடையார் மட்டும் விளங்கச் செய்யப்பட்டுள்ளது. பிற்காலத்தே உலோகத்தால் லிங்கம் செய்யப்பட்டு ஆவுடையார் மேல் வைக்கப்பட்டு உண்மை மறைக்கப்பட்டு வருகிறது. அக்கோயிலில் ஆவுடையார் மட்டுமே மூலத்தில் இருப்பதனால் அக்கோயில் ஆவுடையார் கோயில் என்றே பெயர் விளங்கி வருகிறது. மேலும் மற்ற சிவன் கோயிலில் இருப்பது போல் இக்கோயிலில் கொடிமரம் மற்றும் நந்தி பலிபீடம் கிடையாது.
மூலவருக்கு காட்டப்படும் கற்பூர தீபாராதனையும் வெளியில் கொண்டு வரப்படுவதில்லை. ஏனெனில் இங்கு மாணிக்கவாசகர் என்று குறிக்கப்படும் ஆன்மா சிவமாகிவிட்டது என்கிற உண்மையை காட்டுவதனால். மற்ற கோயில்களில் ஆன்மா சிவத்தை முன்னிலைப்படுத்தி வழிபடுகிறது. இப்பேருண்மையை உலகோரும் உணர்ந்து அடைதல் வேண்டும் என்னும் பொதுமை இரக்க உணர்வினால் இக்கோயில் அமைக்கப்பட்டு விளங்கி வருகிறது. அபிடேக ஆராதனைகளும் வீதி உலாவும் மாணிக்கவாசகர் திருவுருவுக்கே இங்கு நடத்தப்பட்டு வருகிறது. கருவறைக்கு பின்புறத்தில் இறைவன் குருவடிவில் தோன்றி மாணிக்கவாசகருக்கு திருவடி தீக்கை செய்த கோலத்தை கல்லில் வடிவமைக்கப்பட்டு வழிபாடு செய்யப்பட்டு வருகிறது. அடுத்த ஆண்டு சென்றபோது நம்பியார் இந்த இடத்தை காட்டி தீக்கை வகைகள் பற்றியும் மாணிக்கவாசகர் பெற்ற தீக்கை பற்றியும் கூறிக்கொண்டு வந்தார். ஐயா அவர்கள் அடிமுடி, அடி மேல் முடி கீழ், இறைவனின் அடியும் ஆன்மாவின் முடியும் சேர்தல் என விளக்கினார்கள். உடனே தலைமை நம்பியார் பெரிய ரோஜா மலர் மாலை ஒன்றை கொண்டு வந்து ஐயாவுக்கு அணிவித்து மிக பரிவுடனும் பணிவுடனும் அத்திருக்கோலத்துக்கு ஆராதனை காட்டி உபசரணை செய்தார். நம்பியார் அக்கோயிலில் பல ஆண்டுகளாக பூசனை செய்து வந்தும் அடிமுடி விளக்க உண்மையினை அப்போதுதான் தெரிந்து கொண்டார் என்பது அவரது உபசரணையிலிருந்து அறிய முடிகிறது. வள்ளல் பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருவருட்பா உரைநடைப் பகுதியை சிறியேன் வாசித்த காலை ஓரிடத்தில் அடிமுடி என சுட்டி அடி மேல் முடி கீழ் இதை குருமுகமாக காண்க என்ற சொற்றொடர்க்கு பொருள் விளங்காது ஏங்கியிருந்தேன். ஒருமுறை ஐயாவிடம் இதை தெரிவித்து விளக்கத்தினை எதிர்நோக்கி நின்றேன். அதற்கு ஏற்ற தகுதி இன்மையினாலேயோ யாதோ விளக்கம் பிறக்கவில்லை. பலமுறை இது குறித்து சிந்தித்தும் விளங்காமல் ஏக்கம் உற்றிருந்தேன். சில ஆண்டுகள் கடந்து திருப்பெருந்துறை ஆவுடையார் கோவிலில் ஐயா அவர்கள் விளக்க செவிமடுத்து பொருளறிந்து உள்ளம் நெகிழும் வாய்ப்பினை இச்சிறியேனுக்கு திருவருள் கூட்டுவித்தது.
ஒருமுறை தைப்பூச ஜோதி தரிசனம் கண்டு மறுநாள் காலை திருப்பெருந்துறை கோயில் சென்றிருந்தபோது மாணிக்கவாசகர் திருவுருவத்துக்கு அபிஷேகம் நடந்தது. இதற்கு முன் பலமுறை வந்தபோது அபிஷேகம் நடைபெறவில்லையே என வினவிய போது, இன்று பௌர்ணமி, இம்முறை தைப்பூச மறுநாள் பௌர்ணமி வந்ததால் இவ்வாய்ப்பு கிடைத்தது என அறிந்தேன். ஒவ்வொரு பௌர்ணமியின் போதும் அபிஷேக ஆராதனையும் கோயில் திருவிழாவும் உண்டு என நம்பியார் விளக்கினார். மாணிக்கவாசகர் சந்நிதிக்கு எதிரில் உள்ள மண்டபத்தில் வரிசையாக உள்ள கற்றூண்கள் ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு உருவம் கைகூப்பிய வண்ணம் நின்ற கோலத்தில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அவ்வுருவங்களில் அக்கோயிலை விரிவுபடுத்திய அரசர்கள் மற்றும் தம்பிரான்கள் இடம்பெற்றிருந்தனர். திருவாவடுதுறை சைவமட ஆதீனத்தின் கண்காணிப்பில் கோயில் இருந்து வருகிறது. அபிஷேகம் நடந்து கொண்டிருந்தபோது ஐயாவுக்கு நேர் எதிரில் முதல் தூணில் வடிவமைக்கப்பட்டிருக்கும் அரச உருவத்தையே நீண்ட நேரம் உற்று நோக்கிக் கொண்டிருந்தார். அடுத்து ஒரு தம்பிரான் உருவமும் ஐயாவின் பார்வையை கவர்ந்தது. நெய்வேலி திரும்பிய பின்னர் நோக்கு குறித்து விளக்கம் கோரியபோது அவ்வுருவங்கள் அவரது முற்பிறவியின் தோற்றம் என்ற உணர்வினை தோற்றுவித்ததாக கூறினார். சங்கராபுரத்து சாமியார், நீர் ஒரு தம்பிரானாய் பிறக்க வேண்டியவர், காலப்பருவம் சரியில்லாததால் இங்ஙனம் பிறந்திருக்கின்றீர் என மொழிந்ததும் ஈண்டு நினைவு கூரத்தக்கதாம். தம்பிரான் என்ற சொல் உலகியல் மரபுப்படி அப்பெயரையும் வேடத்தையும் பூண்டோரைக் குறிப்பதாக அமைந்திருப்பினும், தம் கூட்டல் பிரான் என்னும் அச்சொல்லின் உண்மைப் பொருள் தாம் பிரானோடு ஆனவர் என்பதைக் குறிப்பதாம். இக்கோயிலின் மற்றொரு சிறப்பு மூலவர் ஆத்மநாதருக்கு வெண்சோறும் பாவக்காய் கறியுமே நிவேதனம் செய்யப்படுகிறது. மற்ற கோயில்களில் உள்ளது போல பலப்பல நிவேதனங்கள் இல்லை. நிவேதனம் செய்யப்பட்ட அச்சோற்றை சூது மதியினரால் மனித வடிவில் பிறக்கும்போதே உயர்வு தாழ்வு கற்பிக்கப்பட்டுள்ளபடி பிறப்பினாலேயே தாழ்ந்தவர்கள் என ஒதுக்கப்பட்ட தாழ்குலத்தவர்க்கே முதலில் விநியோகம் செய்யும் மரபு இன்னும் நடந்து வருகிறது. ஜாதி பேதம் என்னும் பொய்மையை அகற்றி ஏழைகளின் பசி தவிர்த்தலே இறைநெறி என்னும் கோட்பாட்டை வலியுறுத்தவே மணிவாசகப் பெருமானால் இந்நியதி வகுக்கப்பட்டது போலும்.
பாவக்காய் கறி படைக்கப்படுவது இக்காயம் சரீரம் பாவத்தினால் வந்தது. அதனால் இந்த பாவகாயத்தை இறைவனுக்கு அர்ப்பணம் செய்து பிறவிப் பிணியை அறுக்க வேண்டும் என்னும் உட்பொருளை தன்னகத்தே கொண்டுள்ளது. ஆத்மநாதர் வயதானவர் என்றும் அதனால் அவருக்கு மற்ற நிவேதனங்கள் செரிக்காது என்பதால் இந்த நிவேதனம் மட்டுமே படைக்கப்படுவதாக ஒரு கற்பனைக் கதை கூறப்படுகிறது. ஒருமுறை மூலவருக்குப் பின் சுவற்றில் பிரபை வடிவத்தில் 27 விளக்குகளும் அதன் மேல் 3 விளக்குகள் அக் வடிவத்திலும் சுடர்விட்டுக் கொண்டிருந்தன. அக் வடிவில் அமைந்த மூன்றில் மேல் உள்ளது செந்நிறத்திலும் மற்ற இரண்டில் ஒன்று வெண்ணிறத்திலும் மற்றொன்று மஞ்சள் நிறத்திலும் விளங்கின. செந்நிறத்தில் விளங்கியது அக்கினியையும் வெண்ணிறத்தது சூரியனையும் மஞ்சள் நிறத்தது சந்திரனையும் குறிப்பன என்றும் மற்ற 27 விளக்குகளும் 27 நட்சத்திரங்களை குறிப்பன என்றும் இந்த அமைப்பு அண்டக் காட்சியை காட்டுவன என்றும் ஐயா விளக்கினார்கள். அவ்விளக்கின் சுடர்கள் சிறிதும் அசைவின்றி காணப்பட்டதனால் உடன் வந்தவர்களில் சக்கரவர்த்தி என்பவர் இவை மின் விளக்காக இருக்குமோ என்னும் ஐயத்தை எழுப்பினார். அவ்வமயம் ஒரு விளக்கின் சுடர் அசைந்தது. அவ் அசைவினை ஐயா அவர்கள் சுட்டிக் காட்ட அவ் ஐயம் அகன்றது. அடுத்து ஒரு முறை தைப்பூசத்துக்கு முன்னால் நெய்வேலியில் சில அன்பர்கள் புடைசூழ தமிழ் மொழியின் சிறப்பு குறித்து பேசிக்கொண்டிருந்தார் ஐயா. அப்போது தமிழ் எழுத்துக்கள் உயிர் என்றும் மெய் என்றும் உயிர்மெய் என்றும் ஆயுத எழுத்தென்றும் அமைந்துள்ள பாங்கு பிண்ட தத்துவத்தின் விளக்கம் என்றும், ஆயுத எழுத்தின் மேலுள்ள வட்டம் நெற்றிக் கண்ணையும் கீழமைந்துள்ள இரு வட்டங்களும் முகத்தின் இரு கண்களையும் குறிப்பன என்றும், மேலுள்ள நெற்றிக்கண் மூடிக் கிடப்பதனாலேயே உயிர்கள் அஞ்ஞான இருளில் சிக்குண்டு தவிக்கின்றன. அஞ்ஞான இருளில் சிக்குண்டு தவிக்கின்றன. அக்கண் திறக்கப் பெறுதலே மெய்ஞ்ஞானம் பெறுதல் என்றும், அக் எனும் ஆயுத எழுத்தை உச்சரிக்கும் போது அண்ணாக்கும் உண்ணாக்கும் ஒன்று சேர்ந்து மூச்சுக் காற்றும் ஓசையும் அடங்க அங்கே மோனம் பிறத்தலை உய்த்துணரலாம் என்றும் விளக்கி, மேலும் தமிழ் மொழியில் பொய் எழுத்து என்பது இல்லை. ஆகவே அது சாகா மொழி என்றும், அதனால்தான் சாகா கல்வியைக் கற்பிக்க வல்லது தமிழ் மொழி ஒன்றே என்னும் வள்ளல் பெருமான் மொழிந்த மெய்ப்பாட்டினையும் விளக்கினார்கள். காரணமின்றி காரியமில்லை என்னும் ஆதார உண்மையின்படி தமிழ் மொழியில் உள்ள காரணச் சொற்கள்தான் தமிழ் என்றும், இடுகுறிச் சொற்கள் புகுந்தவை என்றும், அதனாலேயே தொல்காப்பியம், பாணினீயம் முதலிய இலக்கண நூல்களிலும் குற்றங்கள் உள்ளன என்று வள்ளலார் கூறினார் என்றும் தொடர்ந்து விளக்கினார்கள். இந்த உண்மைகள் எந்த சக்தியால் மறைக்கப்பட்டுள்ளனவோ, தமிழ் அறிஞர்களும் ஏன் கண்மூடி உள்ளனரோ, தமிழர்கள் என்று கண் திறப்பரோ, மெய் உணர்ந்து எழுவரோ? ஆதியால் தோற்றுவிக்கப்பட்டுள்ள இவ்வுலகம் அனாதி இறைமொழியாம் தமிழைப் போற்றி உய்யும் பேறு என்று பெறுமோ? கள்ள வாதனையைக் களைந்து அருள் நெறியைக் காதலித்து ஒருமையில் கலந்தே உள்ளவாறு அறிந்த உலகெலாம் களிப்புற்று ஓங்குதல் என்று வந்துறுமோ வள்ளலே என்று அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடத்தில் வள்ளல் பெருமான் முறையிட்டு ஏங்குவதையும் உணர்ந்து நாமும் முறையிட்டு ஏங்குவோம். மறுநாள் தைப்பூச ஜோதி தரிசனம் கண்டு அதற்கு அடுத்த நாள் திருப்பெருந்துறை சென்றபோது கருவறையில் கண்ட காட்சி அற்புதக் காட்சி. மூலவரைச் சுற்றி பிரபை வடிவில் 12 விளக்குகளும் வலப்புறம் ஆறும் இடப்புறம் ஆறும் மேல்புறத்தில் ஆயுத எழுத்து அக் வடிவில் 3 விளக்குகளும் சுடர் பரப்பிக் கொண்டிருந்தன. உடன் வந்தவர்களில் சக்கரவர்த்தி அவ்விளக்குகளை எண்ணி 12 விளக்குகளும் மேல் 3 விளக்குகளும் இருப்பதைச் சுட்டி இது எதை குறிக்கின்றன என ஐயாவிடம் கேட்டார். 12 விளக்குகளும் தமிழ்மொழியின் 12 உயிர் எழுத்துக்களையும் மேல் உள்ள மூன்றும் மோன எழுத்தாம் ஆயுத எழுத்தையும் குறிப்பன என்றும், இங்கு வருவதற்கு முந்திய நாள் தமிழ்மொழியின் எழுத்துக்கள் குறித்து பேசியதையும் அதற்கேற்ப மாணிக்கவாசகர் அமைத்த கோயிலில் விளக்குகள் சுடர் விடுவதையும் ஒற்றுமைப்படுத்திக் காட்டினார்கள். அதைக் கேட்டு எங்கள் மெய்சிலிர்க்க எங்கள் உணர்வில் இன்பம் ஊற்றெடுத்தது. அத்துடன் ஐயாவுக்கும் மாணிக்கவாசகருக்கும் உள்ள நெருங்கிய தொடர்பினை எண்ணியும் வியந்தோம். ஐயா அவர்கள் மூலவரையே நோக்கி நின்று கொண்டிருந்தார். உடன் சென்றிருந்த நாங்கள் நால்வரும் அங்கு சுவற்றில் எழுதப்பட்டிருந்த திருவாசகப் பாடல் நில நீர் நெருப்புயிர் நீள் விசும்பு திசை பத்தென தான் ஒருவனுமே பலவாகி நின்றவாதோ நோக்கம் ஆடாமோ என்னும் பாடல், பாடல் எண் 319 குறித்து உரையாடிக் கொண்டிருந்தோம். சிறிது நேரம் கடந்து ஐயா அவர்கள் ஆயுத எழுத்து வடிவத்தில் அமைந்திருந்த விளக்குகளில் கீழ் இரு விளக்குகளும் அணைந்து மீண்டும் சற்று நேரம் கடந்து சுடர் விட்டு எரிவதை பார்த்து, அரிய சித்து, இந்த நிகழ்ச்சியை நீங்கள் கண்ணுற்றீர்களா என வினவினார். எங்களில் சக்கரவர்த்தி பார்த்ததாக கூறினார். மற்ற நாங்கள் பாடல் குறித்து உரையாடிக் கொண்டிருந்ததால் இடையில் அணைந்ததை கண்ணுறவில்லை என கூறினோம். கருவறையில் யாரும் இல்லை, அதனால் அணைந்த விளக்கை யாரும் ஏற்றவில்லை என்பது தெளிவு. பின்னர்தான் குருக்கள் வந்து உள்ளே சென்றார். அருள் பேறு பெறின் மாயை ஒளியால் காணும் திறமுடைய கண்கள் அந்நிலை மாறி அருளொளியால் யாவையும் காணும் திறம் பெறும் என்பதை காட்டுவனவாகும் இவ்வற்புத நிகழ்ச்சி என ஐயா விளக்கம் தந்தார். செயலனைத்தும் அருள் ஒளியால் காண்க என எனக்கே திருவுளம் பற்றிய ஞான தேசிக மாமணியே என்னும் அருட்பா பாடலும் அமைந்துள்ளதை எண்ணி மகிழ்ந்து அப்பேற்றினைப் பெற அருட்ஜோதியை இறைஞ்சுவோமாக. எல்லா கோயில்களும் கிழக்கு நோக்கி இருக்க இக்கோயில் தெற்கு நோக்கி அமைந்துள்ளது. சிதம்பரத்தில் பொற்சபையும் தெற்கு நோக்கியே அமைந்துள்ளது. வள்ளலார் திசைகள் குறித்து தந்துள்ள விளக்கத்தில் தென்திசையை ஞான திசை என குறித்துள்ளார். தமிழ்மொழி தென்மொழி என்று பெரியோர்கள் பாடியுள்ளனர். உலகில் பொதுவாக மனிதர்களால் பேசப்படும் மொழிகளை கருத்துக்களை சுமந்து செல்லும் வாகனம் என்றே கூறுகின்றனர். இக்கருத்துக்கள் பற்றியே மொழிகளுக்கு பாடை, வடமொழிப்படி பாஷை என கூறும் வழக்காறும் உள்ளது போலும். ஆயினும் தமிழில் மொழி என வழங்கும் சொல் இக்கருத்தினைக் கொண்டது அன்று.
ஐயா அவர்கள் ஒருமுறை மொழிக்கு விளக்கம் தந்தபோது அச்சொல்லை இம் கூட்டல் ஒழி என பிரித்து மோனம் கலைந்த இடத்தில், மோனம் கலைந்த இடத்தில், அதாவது மோனம் ஒழிந்த இடத்தில் பிறந்தது என்றும் பொருள் கூறினார்கள். வள்ளலார் தென்மொழி என தமிழை குறித்ததும் ஈண்டு ஒப்பு நோக்கத்தக்கது. மேலும் வள்ளல் பெருமான் மொழிகளைப் பற்றி கூறியதை தமிழ்மொழியின் சிறப்பினை எடுத்து காட்டும் பொருட்டு இங்கே குறிக்கப்படுகிறது. இத்துடன் இப்பதிவு முற்று பெறுகிறது. அடுத்த பதிவில் வாழ்வியல் சுருக்கம் தொடரும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.